நீங்கள் ஃபாஸ்டேகை பயன்படுத்துகிறவங்களா? அப்போ உங்களோட ஃபாஸ்டேக் அக்கௌண்ட்டில் எப்போவுமே பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபாஸ்டேக் எப்போவுமே இன்வேலிட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு வேளை இன்வேலிட் ஆயிடுச்சு, இல்லை அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் டபுள் மடங்கு கட்டணத்தை பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான ஒரு அறிவிப்பை தான் நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. அப்படி ஃபாஸ்டேக் தொடர்பாக இப்போ ரீசெண்டாக வந்திருக்க ரூல்ஸ் என்னெல்லாம், எவ்வளோ ஃபைன் போட போகிறாங்க, உங்களை எப்படி இது டேரெக்டாக இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் அடிக்கடி பயணம் செய்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேஷனல் ஹைவேஸை அடிக்கடி பயன்படுத்துவீங்க. நேஷனல் ஹைவேஸை அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் டோல் ஃபீ பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை எளிமையாக்குறதுக்காக நிறைய புது புது திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதில் ஒன்று தான் ஃபாஸ்டேகும். ஃபாஸ்டேக்லேயே இப்போ நிறைய அப்டேட்ஸும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாஸ்டேகை கூட நீங்கள் எப்படி வந்து எஃபிஷியண்ட்டாக பயன்படுத்தலாம், நிறைய பணம் செலவழிக்காமலோ இல்லை நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாமலோ ரொம்ப சுலபமாக எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ சமீபத்தில் என்ன ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஃபாஸ்டேகை பயன்படுத்தி பயணிக்கிறீங்க, ஒரு டோல் பிளாசால உங்களோட ஃபாஸ்டேகை ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்படி ஸ்கேன் ஆகும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னாலோ இல்லை உங்களோட ஃபாஸ்டேக் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவாக இல்லை அப்படின்னாலோ உங்களுக்கு ஃபைன் போடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான ஒரு அறிவிப்பை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட ஃபாஸ்டேக் அக்கௌண்ட்ல பணம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. எவ்வளோ ஃபைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நீங்கள் பே பண்ண வேண்டிய டோல் ஃபீயை விட டபுள் மடங்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டபுள் மடங்கு பே பண்ணுறது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது இன்னொரு பக்கம் நீங்கள் அந்த ஃபீ அமௌண்ட்டை கூட கேஷாக பே பண்ணீங்கன்னா டபுள் டைம் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கேஷாக இல்லாமல் நீங்கள் யூபிஐ மூலமாக பண்ணுறீங்க இல்லை டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஒரிஜினல் டோல் ஃபீ அமௌண்ட்டோட ஒன்னேகால் மடங்கு நீங்கள் அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு. சரி, இது ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நேஷனல் ஹைவேல பயணிக்கிறீங்க, அங்கே ஒரு டோல் பிளாசால உங்களோட ஃபாஸ்டேகை ஸ்கேன் பண்ண முடியல, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபாஸ்டேக் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து டோலில் இருக்கிற கவுண்டரில் தான் போயிட்டு டோல் ஃபீ வாங்குவீங்க. ஸோ அப்படி நீங்கள் டோல் ஃபீ பே பண்ணும்போது உங்களுக்கு நூறு ரூபாய் அந்த டோலில் நீங்கள் பே பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் நீங்கள் உங்களோட ஃபாஸ்டேகை அப்டேட் பண்ணாததுனால, ஃபாஸ்டேகில் இஷ்யூ இருந்ததுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நூறுரூபா ஃபைனாக போடுவாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும்? இரநூறுபா நீங்கள் பே பண்ணணும், நீங்கள் கேஷாக பே பண்ணுறதா இருந்தால். இல்லை நான் வந்து டிஜிட்டல் பேமெண்ட் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் பே பண்ண வேண்டிய நூறு ரூபாய் அதோட இந்த ஃபாஸ்டேக் செயல்படாததுனால நீங்கள் பே பண்ண வேண்டிய பெனால்ட்டி அப்படிங்கிறது கால் மடங்கு ஜாஸ்தி. ஸோ இருபத்தஞ்சு ரூபா, நூறுல கால்வாசி அப்படிங்கிறது இருபத்தஞ்சு ரூபா. மொத்தமாக நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பே பண்ணால் போதும். ஸோ கேஷாக பே பண்ணால் நீங்கள் இதுக்கு இரநூறுபா பே பண்ணணும்.
ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் பே பண்ணால் போதும் அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் சமீபத்தில் வந்திருக்கிற இந்த ரெகுலேஷன்ஸில் குறிப்பிட்டிருக்காங்க. இது நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே அமலுக்கு வருது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அடிக்கடி நேஷனல் ஹைவேஸில் பயணிக்கிற ஒரு பர்சனாக இருக்கிறீங்க, அடிக்கடி இந்த மாதிரி டோல்ஸை கடந்து போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்களோட ஃபாஸ்டேகை வந்து நீங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம் வருது, ஃபாஸ்டேக்ல வந்து உங்களுக்கு இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் கேஷாக பே பண்ணாமல் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும்.